ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. இந்த வீடியோ நான் போட்டிருக்கவே மாட்டேன். நான் கமெண்ட் பார்த்தேன். கமெண்ட்டில் மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. உனக்கு கண்டென்ட் கிடைக்கலையா, அடுத்தது சித்ராவோட டார்கெட் நீ தான். சும்மாவே ஆடுறேன், உண்மையே சொல்கிறேன். இந்த இடத்துல அவங்க பக்கம் என் பக்கம் டார்கெட் வந்துச்சுன்னா நினச்சிக்கோங்க, என்னோட ஆட்டம் வேறு மாதிரி இருக்கும். சும்மாவே ஆடுவேன். சலங்கை வேற கட்டி விட்டா எப்படி இருக்கும்? ஓப்பனாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்டலாம் அவங்க பம்மாத்தெலாம் நான் இந்த மாதிரி வெயிட் பண்ணி வீடியோ போட மாட்டேன். தெரிஞ்ச அடுத்த செகண்டே கிளி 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 கிளின்னு கிழிச்சிருவேன், நாராக கிழிச்சிருவேன். ஏற்கனவே அடுத்தவங்கள பண்ணுறதுக்கே பொறுக்காமல் பேசுகிறேன்னா, என்ன பேசுனா நான் சும்மா விடுவேனா? விடவே மாட்டேன். அதே மாதிரி இன்னொருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, வேலை பொழப்பு இல்லாமல் உதயா சுமதி சேனலில் போய் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் ஒரு விதத்தில் நான் ஒத்துக்கிறேன், எனக்கு வேலை பொழப்பு இல்லை. அப்போ நீங்கள் அங்கே வந்து என்னோட கமெண்ட்ஸை பார்த்துட்டு வந்து இங்கே கமெண்ட் பண்ணியிருக்கீங்கல்ல, உங்களுக்கு இதான் வேலையா?